துன்பங்களே சுய பரிசோதனைக்கான வாய்ப்புகள். தோல்விக்கு மருந்து நம்பிக்கையும் கடின உழைப்பும் மட்டுமே. திறமைகள் அனைவருக்கும் சமமானதாக இல்லை. ஆனாலும் நம் திறமையை வளர்த்து கொள்ள சம வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் விதியை நம்பிக்கை மூலம் மாற்றலாம். ஒருவரை தோற்கடிப்பது மிகவும் எளிது, ஆனால் ஒருவரை வெல்வது மிகவும் கடினம். உறுதியான ஏமாற்றங்கள் மற்றும் தடைகள் வழியாக நம்மை நாமே பார்க்கும் சக்தியே வெற்றிக்கு அடிப்படையான நமது மன உறுதியை அளிக்கிறது. நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்பதை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது தற்போது வெளிப்படுத்தப்படாதது. கற்றலினால் படைப்பாற்றல், படைப்பாற்றலினால் சிந்தனை, சிந்தனையால் உருவான அறிவே உங்களை சிறந்ததாக்குகிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற்று முடிவுகளை அடைய ஆசை, நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு ஆகிய மூன்று வலிமையான சக்திகளை புரிந்து கொண்டு தேர்ச்சி பெற வேண்டும். உங்கள் இலக்கை அடைவதற்கு எவரும் கற்பனை செய்யக்கூடிய கடினமான போரில் சவாலாக போராடுவதுதான் தனித்துவமாக இருத்தலாகும்.